Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் டாக்டர் RK அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இப்போ வந்து ஆளுநர் அவர்கள் போய் அமித்ஷாவை பார்த்துருக்குறாங்க, பிரதமரை பார்த்துருக்குறாங்க, மத்திய கல்வி அமைச்சரை பார்த்துருக்குறாங்க. நீட் எதிர்ப்பு குறித்து பேசியிருக்கிறதா தகவல் வருது, சட்டம் ஒழுங்கு குறித்து பேசியிருக்கிறது, சிபிஐ விசாரணை கேட்கிறது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு போன்ற பல்வேறு விஷயங்கள் வருது. அதே சமயம் ஆளுநருடைய பதவி காலம் நீட்டிக்கப்படுமா, இல்லை அவர் தமிழ்நாட்டிலே தொடர்ந்து இருப்பாரா போன்ற பல்வேறு செய்திகள் வருது. நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? அவருடைய டெல்லி பயணம் எதற்காக RN Ravi போயிருப்பாருன்னு பார்க்குறீங்க?
எக்ஸ்டென்ஷனுக்காக போயிருக்காங்க. அடுத்த வேற ஒண்ணுமே கிடையாது. ஐயா எனக்கு இன்னொரு இது கொடுங்களேன், நான் இவ்வளவு சூப்பரா பண்ணிட்டு இருக்கிறேனே, நீங்க சொல்ற அத்தனை பாட்டுகளும் நான் வாசித்துக் கொண்டே வருகிறேனே, இதை விட நான் சிறப்பாக எப்படி வாசிக்க முடியும்? பாஜகவினுடைய ஊதுகுழலாக ஒரு மாநில அரசாங்கத்துக்கு எதிராக, மாநில சட்டசபைக்கு எதிராக, மாநில விருப்பங்களுக்கு எதிராக எவ்வளவோ விஷயங்கள் நான் செய்து கொண்டிருக்கிறேனே, எனக்கு ஒரு பரிசு கிடையாதா என்று இப்ப நாகேஷ் போய் நிற்பார் இல்லையா திருவிளையாடல்ல, குற்றம் பிழை, ஆமா ஆமா, பிழை ஏதும் இருந்தால், பாட்டில் பிழை ஏதும் இருந்தால் கொஞ்சம் மன்னித்துக் கொண்டு கொஞ்சம் பிரைஸ் மணியை கொஞ்சம் கம்மி பண்ணிருங்க அப்படிங்கிற ஒரு இதுலதான் போய் நின்றுருக்காரு.
தருமியா அவர் பேர்.
வேற ஒண்ணும் கிடையாது, சும்மா எல்லா தோற்றங்கள் தான். வேற யார் இருக்காங்க ஃப்ரீயா இருக்காங்க, தர்மேந்திர பிரதான் ஃப்ரீயா இருக்காரு, அப்பா போயிடலாம்ப்பா, அவரை போய் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஒரு கட்சி விடுறது. நான் நீட்டை போய் பத்தி பேசுறேன். ஏங்க வருஷக்கணக்காக நீட்டு மேல இல்லாத அக்கறை இன்னைக்கு என்ன வந்துச்சு? எடப்பாடி பழனிசாமி 7.5% ஒண்ணு அனுப்பிச்சு விட்டார் இல்லையா, அதிலிருந்து ஆரம்பிக்குது நீட்டினுடைய விஷயங்கள். அதாவது அதிலிருந்து அப்ப இருந்து அவர் முதலமைச்சராக இருந்த சமயத்திலிருந்து ஆரம்பிக்குது. இப்ப புதுசா போய் நீட்ல என்ன போய் கிழிக்க போறீங்க, என்ன போய் பேச போறீங்க, புரிய மாட்டேங்குது எனக்கு. தமிழ்நாட்டுல வந்து ஒன்றும் இது நடக்கல, மோசடி நடக்கல. தமிழ்நாட்டுல வந்து டெஸ்ட்ல எல்லாம் மோசடி நடக்காது, இப்ப இதுல மார்க்கிங்லயும் மோசடி நடக்காது. இப்ப கேரளால நடக்காது, கர்நாடகத்துல பெரும்பாலும் நடக்காது. இந்த மாதிரியான மாநிலங்களை தவிர்த்து பாக்கி எல்லா இடத்துலயும் தான் மோசடி நடந்தது. அந்த மோசடியை பத்தி ஒரு வார்த்தை இவர் பேச மாட்டாராமா? NTA என்ற நிறுவனத்தை பத்தி ஒரு பேச மாட்டாராமா? நீட்டில் வந்து இந்த குழந்தைகளுக்கெல்லாம் எந்த அளவுக்கு வந்து மோசடி செய்யப்பட்டது என்றதை பத்தி பேச மாட்டாராமா? ஆனா நீட்டை போய் பத்தி அங்க போய் டிஸ்கஸ் பண்ணுவாராமா? இதெல்லாம் எங்கெங்க சும்மா எக்ஸ்டென்ஷனுக்காக போய் யார் யாரோ காலில் விழ போறாருன்றதான் எனக்கு தெரிகிறது, தெள்ள தெளிவாக தெரிகிறது. எவ்வளவோ கவர்னர்ஸை பார்த்திருக்கோம், அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்காங்களும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். அதன் பிறகு அவருடைய பதவிக்காலம் முடியும் போது எந்த அளவுக்கு இறங்கி சென்று ஒரு கவர்னருடைய மட்டும் கிடையாது, ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அத்தாரிட்டியினுடைய அந்த ஒரு மாண்பை குறைக்க முடியும். இவர் மாண்பை எப்போ வந்து கிழிச்சு தூக்கி போட்டாரு, பட் ஒண்ணுமே கிடையாது, ஒரு ஃபிக் லீஃப் கூட இல்லாம போய் என்னென்ன செய்வார்கள் என்று பார்த்து கொண்டுதான் இருக்கும். அது பல மனிதர்களையும் நாம் பார்த்திருக்கோம். குறிப்பாக வந்து IPS காரர்களுக்கு, ரிட்டையர்டு IPS காரர்களுக்கு என்ன வேணாலும் செய்வார்கள் என்ற ஒரு விஷயத்தை நாம் வந்து தொடர்ந்து பார்த்து கொண்டே இருக்கிறோம். அதுல ரவி இன்னொரு நபராக நாம் வந்து ஜோடித்துக் கொள்ளலாம்.
இப்படி அதாவது இதுதான் ஒரு நேரடி காரணம், அவருடைய பதவி முடிய போது கொஞ்சம் அப்படியே நீடிச்சுக்கோங்கய்யாங்கிற ரேஞ்சுக்கு அவர் கேட்குறாருங்கிறீங்க. ஆனால் எதிர்க்கட்சிகள் சித்தரிப்பது கவர்னர் போயிட்டார் பாருங்க மோடிட்ட அப்படிங்கிறது, ஆம்ஸ்ட்ராங் மனைவி போய் சந்திச்சிருக்கிறாங்க, சிபிஐக்கு கேட்க தான் போகிறாங்க, அதை பிரதிபலிக்க தான் போகிறாருங்கிற மாதிரி எழுதுறாங்களே, இது அவங்களுடைய ஆசையா ஊகமா?
இல்ல, நிச்சயமாக பாஜகவுக்கு இதுல இருந்து பொலிட்டிக்கல் கேபிட்டல் பண்ண முடியுமா? ஆம்ஸ்ட்ராங் மர்டர்ல இருந்து பொலிட்டிக்கல் கேபிட்டல் பண்ண முடியுமா? அந்த விஷயம் வந்து அனைவருடைய மனதிலும் இருக்கிறது, அனைத்து எதிர்கட்சிகளுடைய மனதிலும் இருக்கிறது. குறிப்பாக பாஜக தான். தமிழகத்தை பொறுத்தவரை பாஜக தான் நெகட்டிவ் பாலிடிக்ஸ்ல அதிகமாக ஈடுபட்டிருக்கிற கட்சின்னு பாத்தீங்கன்னா பாஜக தானே. எந்த ஒரு மரணத்தை வைத்தும் எந்த ஒரு சம்பவத்தை வைத்தும் எப்படி அரசியல் ஆதாயம் தேட முடியல. அது கோயம்புத்தூர் பிளாஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சு, அந்த தஞ்சாவூர்ல ஒரு சிறுமியினுடைய அந்த சூசைட்ல இருந்து ஆரம்பிச்சு எந்த ஒரு கேஸும் எடுத்து பாருங்களேன். எப்படி இப்போ ரோடு வைடனிங்காக ஒரு கோயிலினுடைய ஒரு சுவரை எடுத்து விட்டார், அதிலிருந்து ஆரம்பித்துக் கொண்டு இது வந்து ஹிந்துக்கு எதிரான அரசாங்கங்கள் என்று அவர்கள் வந்து சொல்ல நினைப்பது, இல்லைன்னா செய்து அதுல அஜிடேஷன் பண்றதெல்லாம் எவ்வளவோ பார்த்திருக்கோம். அப்ப நெகட்டிவ் அரசியல் பண்ணி மட்டும்தான் நமக்கு வாக்கு வரும் என்று மோடி அவர்களை மோதித்து வைத்திருக்கிறார். அந்த மோடியினுடைய போதனையினுடைய விளைவாக வந்த நபர்களாக இந்த நபர்களுக்கு வந்து வேற சுயபுத்தி கிடையாது, சிந்திக்க முடியாது. அப்போ அவர்களும் இந்த நெகட்டிவ் பாலிடிக்ஸ் தான் ஈடுபடுவார்கள். அந்த ஒரு அடிப்படையில் தான் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியை கொண்டு போய் சந்திக்க வைப்பதும், அதிலிருந்து அரசியல் ஆதாயம் தேட பார்ப்பதும் எல்லாம் அதனுடைய நீட்சியாகத்தான் இருக்கும் என்பதில் எனக்கு மாற்றுக்கிறது கிடையாது. அதுதான் உண்மையும் கூட என்று பல பாஸ்ட் எக்ஸ்பீரியன்சஸ் நமக்கு வந்து உணர்த்தி கொண்டே இருக்கிறது தான் ஒரு உண்மை நிலை.
அப்ப இது எல்லாத்துக்கு முன்னாடி ஒரு பிஜேபி ஒரு மறைமுகமா வேலை பார்க்குது, ஏதாவது திமுகக்கு எதிராக செய்யணும்னு.
நிச்சயமாக. அதாவது இப்ப அந்த ஏடிஎம்கே விட்ட ஸ்பேஸ்ல வந்து பாஜக தான் முழுக்க முழுக்க உள்ள வருது. அதிமுக மிக தெளிவாக ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது, சே நோ டு ட்ரக்ஸ் ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறது. ஆனா அதுல வந்து ஃபர்ஸ்ட்ல இருந்த அந்த ஒரு பெரிய ஒரு வீரியம் வந்து அந்த கேம்பெயின்ல இப்ப காணோம். இப்ப கஞ்சா வந்து இப்ப கிடையாதா? 4 போலீஸ்காரங்களை மாத்தினா மட்டும் கஞ்சா நின்று விட்டுமா பார்த்தா நிச்சயமாக கிடையாது. என்னை பொறுத்தவரை வந்து பெரிய ஹால் இல்லை என்றால், அதாவது பெரிய அளவில் வந்து கஞ்சா பிடிக்கவில்லை என்றால் அதனுடைய பொருள் என்னவென்று பார்த்தீங்கன்னா கஞ்சா இன்னும் புழக்கத்தில் தான் இருக்குது, பயங்கரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது தான் பொருள். நீங்க தடா பார்டரை க்ளோஸ் பண்ணி விட்டா பாதி விஷயங்கள் முடிந்துவிடும். இப்போ சமீப காலத்தில் கூட எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி திருவல்லிக்கேணி பகுதியில வந்து பயங்கரமா வந்து ஆந்திரா லிக்கர் ஓடிக்கொண்டிருக்கிறது என்று எனக்கு தகவல் நண்பர் ஒருத்தர் கூறுகிறார். அந்த நண்பர் என்ன கூறுகிறார்னு பார்த்தீங்கன்னா லோக்கல் போலீஸ் இன்வால்வ் என்று கூறுகிறார். அந்த தகவலை வந்து நான் ஒரு உயர் அதிகாரிக்கு தெரிவிக்கிறேன். அந்த உயர் அதிகாரி வந்து அந்த அதிகாரி அங்க இருக்கின்ற அந்த வட்டத்தில் இருக்கின்ற அதிகாரியை விழித்து இந்த மாதிரி இன்னார் கம்ப்ளைண்ட் பண்றாருங்களே, நீங்க என்ன பாத்துக்கலையா, அவரை போய் கவனிக்கலையா என்ற அந்த அடிப்படையில் வந்து பேசுறாரு. அவர் அந்த லோக்கல் அதிகாரி வந்து இந்த எனக்கு தகவல் கொடுத்த நபருக்கு கூப்பிட்டு கேட்கிறாரு, என்னங்க நீங்க இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணீங்களான்னு கேட்கிறாரு. அப்போ உயர் மட்டத்தில் இருக்கின்ற அதிகாரிகளானாலும் சரி, கீழ் மட்டத்தில் இருக்கின்ற அதிகாரிகளானாலும் சரி, எல்லாரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறார்கள்ன்றதான் நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸா இருக்கிறது. அப்ப திருவல்லிக்கேணியில திடீரென்று இந்த ஆந்திரா சரக்கினுடைய அந்த வீரியம் இல்லை என்றால் அந்த டிஸ்ட்ரிபியூஷன் குறைஞ்சு விட்டுதான்னு பார்த்தா எனக்கு அதுக்கு ஒரு ப்ரூஃபும் இதுவரை வரவில்லை என்றுதான் உண்மை நிலையா இருக்கிறது. அப்போ இந்த ஒரு விஷயங்களை எடுத்துக்கொண்டு அதிமுக ஒரு ஒரு பெரிய ஒரு யாகத்தை போல ஒரு பெரிய ஒரு தோற்றம் கொடுத்து ஒரு மேட்டர் வந்து ஆரம்பிச்சாங்க. ஆனால் அது கம்ப்ளீட்டாக தொய்வுற்று விட்டது. இப்ப எம்ஆர் விஜயபாஸ்கரனுடைய அரசுக்கு பிறகு கொஞ்சம் அப்படியே எல்லாம் அடக்கி வாசிக்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. அதுக்கு முன்னால் இருந்தே கொஞ்சம் அடக்கி வாசிக்கிற மாதிரி தான் தெரியுது. அப்ப அது எதற்குன்னு கேட்கிறேன்.
ம் ம்
அப்ப அந்த ஒரு ஸ்பேஸ் வந்து அந்த ஸ்பேஸ்ல தான் அந்த பிஜேபி பூந்து அவர்கள் வந்து இந்த இஷ்யூ எடுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா என்னை பொறுத்தளவுல வந்து பாஜக எத்தனை ரவுடிகள் இருக்கிறார்கள் என்று பட்டியல் போட்டு செல்வ பெருந்தகை, காங்கிரசுடைய தலைவர் செல்வ பெருந்தகை வந்து வெளியிட்டிருக்கிறார்.
ம்
அப்ப அதன் பிறகு வந்து இந்த ரவுடிகளுக்கு இதுல பங்கு இருக்கான்றதான் என்னுடைய டவுட் இருக்கிறது. அதனாலதான் மக்களுக்கு வேண்ட ஒரு விஷயம்னு பாத்தீங்கன்னா இந்த கள்ளச்சாராயத்தை இல்லை என்றால் ஆந்திரா சரக்கை இல்லை என்றால் கஞ்சாவை வந்து தடை வேண்டும்.
ம்
அது முக்கியமான ஒரு விஷயமா இருக்கிறது. அதை தடையறதுக்கு ஒரு கட்சி வந்து முனைப்பு காமிக்கவில்லை.
ம்
ஆனா எதற்கு முனைப்பு காமிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆம்ஸ்ட்ராங் மர்டருக்கு காமிக்கிறது, ஒரு தஞ்சாவூர் நடந்த ஒரு சிறுமியினுடைய இது அந்த ஒரு பிரச்சனை காமிக்கிறது.
ம்
எங்காச்சும் ஒரு கோயில்ல ஏதாச்சும் ஒரு கால பூஜை நடக்கவில்லை என்றால், இல்லை என்றால் இப்போ என்ட்ரி கொடுக்கவில்லை என்றால், ஏதோ ஒரு ஸ்மால் இஷ்யூ வந்து அது ஒரு பெரிய ஒரு புதாகாரமான பிரச்சனையாக மாற்றி ஒரு கோயில்ல வந்து ராமர் அந்த கான்சென்ட்ரேஷன் காமிக்கலன்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு வந்து பிரச்சனை பண்ணி அது வந்து கோர்ட்டு மட்டும் போய் ஹைகோர்ட் வந்து ஒரு ஆர்டர் கொடுக்க வேண்டிய நிலை, ஹைகோர்ட்டுக்கு இதை தவிர வேற வேலை கிடையாது. அப்ப இந்த மாதிரி பிரச்சனைகள்ல மட்டும்தான் அவர்கள் வந்து கான்சென்ட்ரேட் பண்றாங்க. அப்ப நெகட்டிவ் ப்ரொபகண்டா, நெகட்டிவ் இஷ்யூஸ் மட்டும்தான், மக்களுடைய இஷ்யூஸ் இல்லை. நாங்க தான் சொல்லுவோம் உனக்கு இஷ்யூன்றது நாங்க சொல்லுவோம், உனக்கு இஷ்யூ நாங்க சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போக்கு வந்து பாஜக எடுக்கிறது. அதே நேரத்துல அதிமுக வந்து மக்களுடைய பிரச்சனை இது, அப்ப அந்த பிரச்சனையில் நாம் வந்து கொஞ்சம் கணிசமாக நம்ம வந்து அரசாங்கத்தை வந்து கிரிட்டிசைஸ் பண்ண வேண்டும் என்ற ஒரு அணுகுமுறை வந்து அதிமுக அணுகுமுறை. ஆனா என்னுடைய பிரச்சனை எல்லாம் வந்து அதிமுகவுடைய அந்த அணுகுமுறையில் வந்த மாற்றங்கள், இல்லை என்றால் தொய்வு, அந்த தொய்வினால் வருகின்ற கேப், அந்த கேப்ல வருகின்ற பாஜக, இதுதான் இன்றைய தமிழ்நாட்டினுடைய இன்றைய ஒரு எதிர்கட்சி சூழலாக நான் பார்க்கிறேன்.
ம். இந்த கேப்பு இவங்க விடுகிற இடைவெளி அதை நிரப்புது அப்படிங்கிற ஒரு புது கவிதை மாதிரி, ஒரு புது கவிதை மாதிரி சொல்றீங்க. இந்த கேப்பு இவன் விட்டுட்டான், அந்த இடத்த அவன் நிரப்பிக்கிட்டு இருக்கான், இவன் வேடிக்கை பார்க்கறான்னு அழகா சொல்லிட்டீங்க. நீ இப்படி சொல்லும் போது எனக்கு நினைவுக்கு வருது, சசிகலா அம்மையார் வந்து மீண்டும் தன்னுடைய பயணத்தை தொடங்கி இருக்கிறார். தென்காசி கோவிலிலிருந்து தொடங்கியிருக்கார். அதில் ஏதோ பிட்பாக்கெட் அடிச்சிட்டாங்க அது இதுன்னு கொசுறு செய்தியெல்லாம் வருது. அது ஒரு புறம் இருக்கட்டும், அது ஒரு பெரிய செய்தியாக போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க பிட்பாக்கெட் அடிச்சிட்டாங்கன்னு. இப்போ நமக்கு முக்கியம் வந்து பிட்பாக்கெட் அல்ல. இப்போ எம்ஆர் விஜயபாஸ்கர் கைது, சசிகலாவினுடைய என்ட்ரி, ஏற்கனவே 6 மினிஸ்டர்கள், அதில் ஒரு மினிஸ்டர் பேரை திருப்பி திருப்பி சொல்கிறாங்க, CV Shanmugam உட்பட. நீங்கள் ஒன்றும் ஜெயலலிதா கிடையாது, எம்ஜிஆர் கிடையாது, ஒழுங்காக ஒரு கூட்டு தலைமைக்கு வாங்க அப்படின்னு முடிவு செய்ததா கடந்த ஒரு வாரமாக விவாதம் போயிட்டு இருந்தது. அது உண்மைதாங்கிறாங்க. சேலம் எடப்பாடி வீட்டிலேயே CV Shanmugam உட்பட 2 கொங்கு முன்னாள் அமைச்சர்கள் உட்பட நடந்தது.
அப்படின்னு எடப்பாடி தரப்புல அதை மறுக்கவே இல்லை. இப்போ சசிகலா என்ட்ரி, இப்போ விஜயபாஸ்கர் கைது, இந்த மாதிரியான விஷயங்கள் எடப்பாடிக்கு அடுத்த கட்ட அழுத்தத்தை தருமா? எதுவும் வாய்ப்பு இருக்கா?
இல்ல, அப்படி ஒரு டிஸ்கஷனே நடக்கலைங்க. இப்போ வந்து சிவி சண்முகம் தரப்புல வேணா பேசலாம்.
ம்
பட் நீங்க சிவி சண்முகத்துக்கு போன் போட்டு கேளுங்களேன், அவர் சொல்லுவார்.
ம்
அவரு ரொம்ப நல்லா அவங்க இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மறைச்சு வைக்க மாட்டாரு, நேரா சொல்லிடுவார்.
ம் ம் ம்
டிவி கேமரா வச்சு பேசினா கூட அவர் வந்து சொல்லிடுவார். அங்க நடந்த விஷயமே வந்து இப்போ சமீப காலத்துல இந்த டிஸ்கஷன் ஓடிக்கொண்டிருக்கிறது. அது ஒரு பத்திரிகையாளர் வந்து ஒரு போஸ்ட் போடுறாரு. அந்த போஸ்ட் வந்து ஒரு ஆங்கில, அதாவது சோர்ஸே இல்லாத ஒரு ஆங்கில நாளிதழ் வந்து இந்த ஊர்ல இருக்கிறது. அவர்கள் வந்து அதை தெரிவித்து ஒரு பெரிய ஒரு செய்தியா போடுறாங்க. அதன் பிறகு வந்து அது வந்து டெல்லியில் இருக்கிற இன்னொரு ஜேர்னலிஸ்ட் எடுத்து வந்து அதை வந்து ஒரு செய்தியாக்கி அவர் போடுறாரு. அதன் பிறகு வந்து என்னுடைய நண்பரும் என்னுடைய கலீகுமான இளங்கோவன் ராஜசேகரன் என்ற நபர் வந்து அதை பத்தி, எப்பா அப்படி ஒன்றும் நடக்கவே இல்லைப்பா, நீங்க பாட்டுல பேசிக்கொண்டே இருக்காதீர்கள் என்று.
ம் ஆமாம். ம்
இளங்கோவனுடைய தகப்பனார் வந்து எம்ஜிஆர் உடையில இருந்தவர். ஸோ என்னை பொறுத்தவரை அப்படி ஒரு டிஸ்கஷன் நடக்கலைங்க.
ம்
அங்க நடந்த டிஸ்கஷனே வந்து சில நபர்களுக்கு வந்து அதிகார பதவிகள் வந்து கொடுக்கவில்லை, கட்சிக்குள்ளார கொடுக்கவில்லை. குறிப்பாக நத்தம் விஸ்வநாதனுக்கு கொடுக்கவில்லை. நத்தம் விஸ்வநாதன் வந்து கொஞ்சம் போல்டாவே கேட்டிருக்காரு. ஒரு எடப்பாடியினுடைய அந்த லீடர்ஷிப்பை கொஸ்டின் பண்ற மாதிரி கூட கேட்டிருக்காரு. நீங்க என்னத்தை கேட்டீங்க அந்த மாதிரி எல்லாம் கேட்டிருக்காரு. எல்லாமே வந்து திண்டுக்கல் சீனிவாசனுக்கே அள்ளி கொடுத்துட்டு இருந்தா எனக்கு என்ன, நான் எவ்வளவு பண்ணியிருக்கேன் என்ற அந்த துணியில் வந்து கேட்டிருக்காரு. திண்டுக்கல்ல கட்சி வளர்ச்சிக்கு நானும் ஒரு காரணம் இல்லையா என்ற அந்த ஒரு இது. இப்ப பிரச்சனை என்னன்னு பாத்தீங்கன்னா, அங்க வந்து ஐபி இருக்கிறதுனால யாருக்குமே பெருசா அரசியல் பண்ண முடிய மாட்டேங்குது. அதிமுக காரர்களுக்கு வந்து திண்டுக்கல்ல வந்து அரசியல் பண்ண முடிய மாட்டேங்குது. அவர் கேப்பே கொடுக்க மாட்டேங்கிறாரு ஐபி.
ம் ம்
அவருடைய மகன் கூட அங்க இருக்கிறாரு, பட் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா கிடையாது.
ம்
அப்பா தான் இப்போவும் வந்து ஒரு பெரும் ஆளுமையாக தென்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் வந்து தாடி முடியெல்லாம் வளர்த்து ஏறத்தாழ ஒரு சாமியாராக, ரொம்ப வயசான ஒரு மனிதராக வந்து தோற்றமளிக்கிறார். ஆனா அரசியல்னு வரும்போது அவர் வந்து ஒரு இன்ச்சு கூட விட்டு கொடுக்க மாட்டேன், அதிமுக மாதிரி கிடையாது, அவரு ஒரு இன்ச்சு கூட விட்டு கொடுக்க மாட்டேன் என்ற ஒரு போக்கில் தான் அவர் போய் கொண்டிருக்கிறார். அப்ப அந்த ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன், அங்க லோக்கல்ல பாலிடிக்ஸ் பண்ண முடியாத ஃப்ரஸ்ட்ரேஷன், அதே நேரத்துல இங்க கட்சியில பதவி கிடைக்காத ஃப்ரஸ்ட்ரேஷன், இதெல்லாம் வெளிவருது. இவர்கள் அனைவரும் இன்று இருந்தார்கள். இவர்கள் அனைவரும் இருந்தால் கூட அவர்கள் வந்து அது பெருசாக ஒன்றும் எடப்பாடிக்கு சப்போர்ட்டாகவோ இல்லை என்றால் நத்தத்துக்கு சப்போர்ட்டாகவோ அங்க பேசவில்லை. ஆனா இந்த ஒரு எதேச்சையாக பேசுகின்ற அந்த சமயத்தில் மட்டும்தான், அதாவது அனைவருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இப்ப சசிகலா உள்ள வந்தாலும், இல்லை என்றால் தினகரன் உள்ள வந்தாலும், இல்லை என்றால் ஓபிஎஸ் உள்ள வந்தாலும், நிச்சயமாக ஒரு பெரிய ஒரு கட்சியிலே ஒரு பெரிய வித்தியாசம் வரும் என்றும் அனைவருக்கும் தெரிகிறது.
ம்
இப்ப இருக்கிற சூழ்நிலையில விஜய் வந்து உள்ள வந்திருக்கிற சூழ்நிலையில வந்து நிச்சயமாக அதனுடைய தேவையில்லை என்று கருதுகிறார்கள்.
ம்
அது ஏன்னு பாத்தீங்கன்னா, ஆப்ஷன் 1 ஆப்ஷன் 2 என்ற அதிமுகவுக்குள்ளாலேயே இப்போ ஒரு டிஸ்கஷன் போய் கொண்டிருக்கிறது.
ம்
ஆப்ஷன் 1 என்னவென்றால், நாம வந்து விஜய் வந்து எப்படியாச்சும் கொஞ்சம் கன்வின்ஸ் பண்ணி கொண்டு வந்துடலாம். ஏனென்றால் இப்ப இருக்கின்ற அந்த சூழ்நிலையை வந்து நிச்சயமாக விஜய் தனியாக நின்று விட்டால் அந்த ஓட்டு தான் பிரியுமே தவிர அது திமுகவுக்கு வந்து பெரிய நெகட்டிவாக போகாது.
ம்
திமுக வந்து 2026ல மறுபடியும் அதிகாரத்துக்கு வந்துவிடும். ஏனென்றால் அந்த அதிருப்தி ஓட்டு நிறைய இருக்குங்க. இப்ப 24ல இருந்து 26க்குள்ளார திமுக இன்னும் பெரிய கெட்ட பேர் வந்து பல விஷயங்களை சம்பாதிக்க தான் போகுது. லாண்ட் ஆர்டர் தவிர லாண்ட் ஆர்டர்ல நல்ல சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக தீரஜ்குமார் என்ற ஹோம் செக்ரட்டரியினுடைய அந்த அப்பாயின்மெண்ட் வந்து தீரஜ்குமார் எனக்கு தெரியாது, தெரியாதுன்னு பாத்தீங்கன்னா நேரடியாக தெரியாது, பரிச்சயம் இல்லாத ஒரு மனிதர், எங்கேயோ பார்த்திருக்கேன். ஆனா நான் டிஸ்கிரிப்ட் பர்சன் என்று சொன்னால் அந்த மாதிரி ஒரு நபர் தான். அதாவது எப்பவுமே வந்து ஒரு ஜெய ராதாகிருஷ்ணனை பார்த்திருப்பீங்க, அதே அந்த பேர் எங்க எவ்வளவு இடத்துல கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம் ம்
ஆனா தீரஜ்குமார் என்ற நபரும் ஒரு 30 வருஷமாக தமிழ்நாட்டுல அப்படி அப்படியே வளம் வந்து இருக்கிறார். பட் யாருக்கும் இந்த நபர் யாரும் தெரியாது, போட்டோ காமிச்சா கூட தெரியாத ஒரு நபராக இருக்கிறார். அப்ப அந்த அளவுக்கு வந்து ஒரு நான் டிஸ்கிரிப்ட் நபராக இருக்கிறார். இந்த ஜெய ராதாகிருஷ்ணன் மாதிரி ஆளுகளும் தேவை, தீரஜ்குமார் மாதிரி ஆளுகளும் நம்மளுடைய ஐஏஎஸ் தேவை. அது ஏன் தேவைன்னு பாத்தீங்கன்னா, சில அதாவது கான்பிடன்ஸ் வரும்னா மக்களுக்கு ஒரு தொற்று பெருந்தொற்று காலத்துல வந்து ஒரு கான்பிடன்ஸ் வர வேண்டும் என்றால் ஒரு ஜெய ராதாகிருஷ்ணனை ஒரு முகமாக வைத்துக் கொண்டு அவர் வந்து பேசிக் கொண்டிருப்பார். அது வந்து ஒரு அரசியல்வாதியினுடைய அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டோட ஒரு அதிகாரியினுடைய ஸ்டேட்மெண்ட் நிச்சயமாக ஒரு பெரும் அளவில் ஒரு மக்களுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும், ஒரு கான்பிடன்ஸை கொடுக்கும். அதே நேரத்துல ஒரு பிஹைண்ட் the scenes வந்து எவ்வளவோ வேலைகள் செய்ய வேண்டி இருக்கார்கள். அந்த வேலைகள் வந்து தீரஜ்குமார் என்ற நபர் வந்து மிக துரிதமாக செய்வார் என்றதுதான் என்னுடைய ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்கிறது. ஆபீஸை விட்டா வீட்டுக்கு போற ஒரு மனிதர், வேற எங்கேயும் போக மாட்டாரு. வீடை விட்டா ஆபீஸ், இந்த மாதிரி ஒரு நபர் வந்து அந்த சீட்டுக்கு தேவை. அதாவது கம்ப்ளீட்லி நான் டிஸ்கிரிப்ட், அதே நேரத்தில் இருக்கின்ற வேலைகள் எல்லாம் செய்ய வேண்டும். போலீஸ் என்பது பெரிய ஒரு ஆர்கனைசேஷனாக வளர்ந்த ஒரு இடம். போலீஸ்காரர்களுக்கு வந்து ஐஏஎஸ் நபர்கள் மேல பெரிய ஒரு ஹோல்ட் இருக்கின்ற ஒரு இடம். ஏனென்றால் அவர்களுக்கு எங்க வேணாலும் எந்த போன் வேணாலும் இப்போ போலீஸ்காரர்கள் வந்து உளவு பார்க்கலாம். அதே மாதிரி கேமரா வைத்துக் கொண்டு யார் எங்க போறாங்க மிக தெளிவாக அவர்கள் வந்து பார்க்கலாம். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல வந்து ஒரு வீட்டுல இருந்து ஆபீஸ்க்கும் ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு போற நபரை வந்து நீங்க பெருசாக கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்ப போலீஸ் போர்ஸுக்கு இல்லை என்றால் போலீஸ் இந்த பெரிய அதிகாரிகளுக்கு வந்து இவர் மேல கண்ட்ரோல் வராது. ஒண்ணு. ரெண்டாவதாக டேவிசனுடைய appointment, ADGP law and order, நான் பல முறை பல இடத்துல சொல்லியிருக்கேன், அதாவது ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கேன். அதாவது ஒன்னும் இந்த 2 வருஷத்துல டேவிசன் ஹார்ட் அட்டாக்ல போயிடுவாரு, இல்லை என்றால் ஒரு 15-20 இன்ஸ்பெக்டருக்கு ஹார்ட் அட்டாக் கொடுத்து தான் போவாரு அப்படின்ட்டு. ஏனென்றால் அவரை பொறுத்தவரை பல இடங்கள்ல பார்க்கின்ற விஷயம் என்னவென்றால் இன்ஸ்பெக்டர் தான் இந்த லாஸ்ட் மைல் என்பது இன்ஸ்பெக்டர் தான். அந்த இன்ஸ்பெக்டர் வந்து கரெக்டாக நடந்து கொண்டால் மட்டும்தான் அந்த ஏரியா வந்து கண்ட்ரோல்ல இருக்கும். அவர் வந்து கொஞ்சம் அப்படியே காலையில வந்து ஒரு 10 மணிக்கு வந்து சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு போற ஒரு நபராக இருந்தால், இல்லை என்றால் விஐபி மூவ்மெண்ட்ல மட்டும் அவர் வந்து கான்சன்ட்ரேட் பண்ற நபராக இருந்தால், இல்லை என்றால் அமைச்சர் வரும்போது மட்டும் அவர் வந்து மூஞ்சி காமிக்கிற நபராக இருந்தால், பாக்கி எல்லா சமயத்திலையும் வந்து வேற வேற வேலைகள் இன்க்ளூடிங் கட்ட பஞ்சாயத்து நடக்கிற நபராக இருந்தால் நிச்சயமாக வந்து அந்த ஏரியாவே அப்படியே கைவிட்டு போயிடும். அப்போ இவர் வந்து துரிதமாக அனைவரும் செயல்பட வைக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்.
அதே மாதிரி தான் அவருக்கு ஃப்ரீ ஹேண்ட் கொடுத்து விட்டால் நிச்சயமாக லா அண்ட் ஆர்டர் கண்ட்ரோல் வந்துடும். அப்ப என்னை பொறுத்தவரை வந்து திமுகவுக்கு எவ்வளவுதான் அந்த விலைவாசி உயர்வு அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தாலும் லா அண்ட் ஆர்டர் கண்ட்ரோல்ல வந்து விட்டால் நிச்சயமாக ஒரு பெரிய கெட்ட பேர் இருக்காது. கெட்ட பேர் இருக்கும் டெஃபினட்டாக, ஆட்சியில் இருக்கிற கட்சி நிச்சயமாக கெட்ட பேர் இருக்கும். ஆனால் லா அண்ட் ஆர்டர் சைடுல இருந்து நிச்சயமாக கெட்ட பேர் இருக்காது. ஒண்ணு, அதிருப்தி ஓட்டு எங்க போகும்? இப்போ யூஸ்வலா வந்து டிஎம்கே அதிருப்தி ஓட்டு ஏடிஎம்கேக்கு டைரக்டா போகும். ஏன்னா ஏடிஎம்கே தான் வலுவான இந்த எஸ்பெஷலி இந்த அரசியல் தெரியாத பல நபர்களும் உட்கார்ந்து டிவியில் உட்கார்ந்து பேசும்போது சொல்லுவாங்க, அதிமுக இருக்கும்போது ஓஹோன்னு இருக்கும் போலீஸ்காரர்களுடைய இந்த இது லா அண்ட் ஆர்டர், திமுக வந்தா கெட்டு போகும்னு சொல்லுவார்கள்.
ம்
அந்த ஒரு இதுல வந்து ஒரு மாற்றம் வந்து இன்னைக்கு வரப்போகுது. அந்த மாற்றத்தினுடைய விளைவாகத்தான் பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு 2-3 நாளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்போ அதிமுகவினுடைய பெரிய பிளாங்க் லா அண்ட் ஆர்டர் இந்த பிளாங்க் வந்து மாறிவிட்டது. இனி இப்ப அடுத்தது என்ன பிளாங்க் வந்து அதிமுக வரும்.
ம்
இப்ப அதிமுக போக வேண்டிய இந்த ஓட்ஸ் எங்க போகும்? அப்போ அதிருப்தி ஓட்ஸ் நிச்சயமா விஜய் தரப்பை நோக்கி போகும். அப்ப விஜய் தரப்பு, விஜய் வந்து தனியாக நின்று விட்டால், அதிமுக தனியாக நின்று விட்டால், பாஜக கூட்டணி தனியாக நின்று விட்டால் நிச்சயமா அதுக்கு பெனிஃபிட் யாருக்குன்னு பாத்தீங்கன்னா அது நிச்சயமாக திமுக தான். அப்ப எடப்பாடி முன்னால் இருக்கின்ற ஃபர்ஸ்ட் சேலஞ்சு இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டின்னு பாத்தீங்கன்னா இப்ப வந்து விஜய் தான்.
ம்
விஜய்க்கு வந்து ஒரு கணிசமான சீட்டை ஒதுக்கிட்டு உனக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு ஒரு மேட்டர் போட்டு முடிச்சாருன்னா நிச்சயமாக அந்த கூட்டணி வெற்றி வெல்வதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கிறதாக நான் காண்கிறேன். அதாவது இந்த ஆன்டி இன்கம்பன்சி ஓட்ஸ் வந்து சிதறவிடக்கூடாது. அதற்காக நீங்க ஒரு என்ன
எதுக்கு ஓபிஎஸ் சசிகலான்னு யோசிக்கணும், விஜயை தூக்கி உள்ள போடுங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க.
ஆமாமா, இதுதான் இந்த ஸ்ட்ராட்டஜி.
ம் ம் ம்
ஸ்ட்ராட்டஜியில வந்து டிஃபால்ட்டாக தான் இப்ப வந்து சசிகலா கொண்டு வாங்க.
ம்
அது வந்து ஒரு காலத்தில் நான் பேசிக்கொண்டிருந்தேன், நானும் பேசிக்கொண்டிருந்தேன்.
ம்
அதாவது ஒன்றிணைந்த அதிமுக அப்பதான் வந்து நிற்க முடியும், அதனாலதான் 2019 எவ்வளவு பெரிய அடி, 2021 மறுபடியும் அடி வாங்கினீங்க, இதெல்லாம் காரணம் என்று பேசிக்கொண்டிருந்தோம்.
ஆமா.
ஆனால் இப்போ இருக்கின்ற சூழ்நிலையில் வந்து பயங்கரமான மாற்றம். அந்த மாற்றம் என்னன்னா விஜய் தான். ஆனா விஜய் தனித்து வரக்கூடிய அந்த காலம் என்று பாத்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை 2021 அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வந்து அவர் விட்டாரு. அப்ப அந்த ஆப்பர்ச்சுனிட்டி விட்டு அவர் வந்து இன்னைக்கு வந்து திடீரென்று அவர் வந்து சிஎம் வர முடியாது. அவரு மேக்சிமம் வரக்கூடிய ஒரு இடம் பாத்தீங்கன்னா ஒரு டெப்டி சிஎம் தான் வர முடியும் என்ற ஒரு நிலை இருக்கிறது. அதை வந்து அவர் வந்து அந்த பொறுப்புல வந்து நிச்சயமாக அவர் வரலாம். அது வந்து அதிமுக கூட ஒரு பெரிய ஒரு பேச்சுவார்த்தை பிறகு நடத்தலாம். மாற்றத்துக்கான அரசியல் எல்லாம் பேசுறது வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்குமே தவிர நிச்சயமாக அது அன்புமணிக்கும் ஒர்க் அவுட் ஆகல, யாருக்குமே ஒர்க் அவுட் ஆகல, விஜயகாந்த்ல இருந்து யாருக்குமே ஒர்க் அவுட் ஆகல.
ம் ம்
அப்போ இது விஜய்க்கும் பெனிஃபிட்டா இருக்கு. ஏனென்றால் இப்போ வந்து அதிமுகவை பொறுத்தவரை ஒரு 40 சீட் 50 சீட் ஆஃபர் பண்ணக்கூடும். விஜயனுடைய தரப்புல இருந்து 70 சீட் 80 சீட் கேட்கக்கூடும். அதுல வந்து கணிசமான சீட்டில் வந்து ஜெயிச்சு வந்து ஒரு டெப்டி சீஃப் மினிஸ்டரா இருந்து கொண்டு ஒரு தேர்ட் இயர் இல்லை என்றால் ஃபோர்த் இயர்ல வந்து இந்த ஊழலாட்சி அப்படின்னு சொல்லி வெளியே வந்து அவர் ஒரு பெரிய ஒரு ஃபார்மேஷனை பண்ணி தாராளமாக அடுத்த ஒரு தேர்தலுக்கு 2031 தேர்தலுக்கு அவர் ஒரு கிங் மேக்கராக மாறலாம்.
ம்
இல்லை என்றால் அவர் வந்து கிங்காவே மாறலாம். அதுல தெளிவான வாய்ப்பு வந்து பெனிஃபிட் ரெண்டு பேருக்கும் இருக்குன்னு சொல்றேன். அதிமுக, அதாவது எடப்பாடியினுடைய அதிமுகவும் இருக்குது, விஜய்க்கும் அதுல பெனிஃபிட் இருக்கிறது. அதே நேரத்தில் நீங்க வந்து இப்ப வந்து ஒருங்கிணைத்த அதிமுகன்னு போனீங்கன்னா, பாமக உள்ள கொண்டு வந்து பாஜக உள்ள கொண்டு வந்து வந்தீங்கன்னா மறுபடியும் கட்சி பாஜக கிட்ட போய்விடும். இதுதான் பிரச்சனையா இருக்குது.
ம் ம்
அது குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஓபிஎஸ் வந்து ரெட்டைலைக்கு எதிராக நின்ற மனிதர், டிடிவி தினகரன் வந்து ரெட்டைலைக்கு எதிராக நின்ற மனிதர், அதை கண்டஸ்ட் பண்ண நபர்கள்.
ஆமாம்.
இந்த நபர்களை கட்சிக்குள்ளால கொண்டு வந்தால் இருக்கின்ற அந்த ஒரு நெகட்டிவிட்டி வந்து மேல் லெவல்ல இன்னும் பெரிய நெகட்டிவிட்டி இருக்காது. அவர்கள் எல்லாம் தங்களுடைய பதவியை வந்து தக்க வைக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள். ஆனால் கீழ் லெவல்ல வந்து எப்படிங்க இவங்க வந்து ரெட்டலைக்கு எதிராக வேலை செய்தவர்களுக்கு வந்து நாங்க எப்படி மறுபடியும் வந்து அதே சிம்பிள் வந்து எப்படி கொடுக்க முடியும்னு இருக்கிறது. சசிகலா அம்மையாருக்கு அந்த கெட்ட பேர் கிடையாது. இன்னும் அவர்களுக்கு வந்து 3-4 வருட காலத்துக்கு பிறகுதான் அவர் வந்து கண்டஸ்ட் பண்ண முடியும் என்ற நிலை இருக்கிறது. அதுவரை போட்டியிட முடியாது. 6 வருஷ காலம் அவர்களுக்கு டிஸ்குவாலிபிகேஷன் இருக்கிறது உண்மையான நிலையா இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கின்ற ஒரு நிலையில் தான் இது ஒரு நெகட்டிவ் இதாக தான் போறது. அப்போ நமக்கு தெரிஞ்ச இந்த விஷயம் வந்து அரசியல்வாதிகளுக்கு தெரியாது, இல்லை என்றால் அரசியல்வாதிகளுக்கு புரியாதுன்னு நாம் நினைக்கிறது வந்து அதை விட பெரிய ஒரு முட்டாள்தனம் இல்லை என்று நான் கருதுகிறேன். அப்படி பேச மாட்டாங்க, அவர் பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்
அது குறிப்பாக வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன்ல எங்க எந்த காலத்துல இருந்து அரசியல் பண்ணுவாரு அவருக்கு வந்து பார்த்தா தெரியாது.
ம்
இப்ப எனக்கு இவ்வளவு தெரியும் போது அவருக்கு இன்னும் ஒரு 100 மைல்ஸ் அந்த பக்கமே தெரியிற ஒரு மனிதரா இருக்கிறார். அவருக்கு அந்த டைம்லயே தெரியும் எடப்பாடி பழனிசாமி தான் வரப்போறாருன்ற அந்த டைம்லயே தெரியும். இல்லைன்னா அவர் மேல எவ்வளவு ப்ரெஷர் இருந்தது, ஓபிஎஸ் சைடுக்கு வர்றதுக்கு எவ்வளவு ப்ரெஷர் இருந்தது அவர் மேல, அவர் ஏன் வரல?
ம்
அப்போ அந்த அளவுக்கு வந்து நுணுக்கங்களை தெரிஞ்ச ஒரு மனிதர். வேலுமணி எல்லாம் புது அரசியல்வாதிகள் என்று வைத்தால் அவர் செங்கோட்டையன் பார்க்கும்போது அவரெல்லாம் புது அரசியல்வாதிகள்.
ம்
வேலுமணி, தங்கமணி எல்லாமே புது அரசியல்வாதிகள். அவர்களுக்கு கூட தெரிஞ்ச விஷயம் வந்து இப்போ நாம் அதுல போய் பிடிச்சி தொங்கிட்டு இருந்து இல்லைங்க டிடிவி தான், டிடிவி தான், ஓபிஎஸ் தான், ஓபிஎஸ் தான், சசிகலா தான் சொல்றதுல வந்து அர்த்தம் இல்லை என்று நான் கருதுகிறேன். அப்ப அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப மிக கம்மியா இருக்கிறது.
ம் கண்டிப்பா.
ஆனால் எடப்பாடிக்கு இது ஒர்க் அவுட் ஆகலனா, விஜய் ஒர்க் அவுட் ஆகலனா நிச்சயமாக பிரச்சனையாகத்தான் இருக்கும். நிச்சயமாக வந்து அது ஒரு பெரும் குழப்பத்துக்கு தான் அதிமுக தள்ளப்படும். அதன் பிறகு வந்து வருகின்ற ஒரு அதிமுக பாஜகவினுடைய ஃபுல்லி ஓன்டு சப்சிடரி கம்பெனியாக மறுபடியும் மாறிவிடும்.
கண்டிப்பா. அதிமுக குறித்து கடந்த 10 நாட்களாக வந்த பெர்செப்ஷன் எல்லாத்தையுமே முழுசாக மாற்றி வேற ஒரு கோணத்தில் முழுமையான இன்டர்பிரேஷன் கொடுத்து அதுக்கான லாஜிக் என்ன, தர்க்கம் என்ன அப்படிங்கிறத ஒரு பாலிடிக்ஸை ஓவராலாக அறிந்தவர் என்கின்ற முறையிலும் ஏடிஎம்கேனுடைய நுணானியன்ஸ் சொல்லக்கூடிய அந்த கூர்மையான நுட்பமான பார்வை தெரிந்தவங்கிற முறையிலும் நீங்கள் ஒரு பார்வையை வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக இது ஒரு புது பார்வை தான். இல்லைன்னா ஏடிஎம்கே குறித்து ஒரு வேற ஒரு பார்வையே 10 நாளாக எல்லா ஊடகங்களையும் போய்கிட்டு இருக்கு. நீங்கள் அது ஒரு புது பார்வையை கொடுத்துருக்கீங்கன்னே சொல்லணும். மிக்க நன்றி சார்.
நன்றி ஜீவா.